Iniya Seithigal நேய விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுத்தனர். விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் காசியை விட வீசம் அதிகமான விருத்தகாசி என கூறப்படுகிறது. இக்கோவிலில் மாசி மக திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் பதினோரு நாட்கள் விமர்சையாக நடைபெறும். இக்கோவிலில் பிரகாரம், கொடி மரம், தீர்த்தம், கோபுரம், நந்தி என அனைத்தும் ஐந்து ஐந்தாக இருப்பது இதன் சிறப்பாகும். இந்த ஆண்டு திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பின்பு தினந்தோறும் இரவு பல்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்தி வீதி உலா நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி ஆறாம் நாள் திருவிழாவாக கோவிலை கட்டிய விபசித்து முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. ஒன்பதாம் இன்று தேர் திருவிழா நடந்தது. விழாவில் பாலாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பிகை, விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைத்து பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்தனர். இவ்விழாவில் விருத்தாசலம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பத்தாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பத்தாம் நாள் திருவிழாவாக நாளை மாசிமக உற்சவத்தை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனத்தில் வீதி உலா வந்து மணிமுக்தாற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். பதினோராம் நாள் திருவிழாவாக இருபத்தி ஐந்தாம் இரவு புதுப்பேட்டை அம்மன் குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப வாகனத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறும். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.
On.